மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்னு நீதிமொழிகள் நமக்கு சொல்லுது. உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள ஜீவன் தர்ற வார்த்தைகள் பேசுன நபர் இருந்திருக்காரா? ஒருவேளை அது உங்க தொடக்க பள்ளியில நீ ரொம்ப பிரைட்டா இருக்கேன்னு சொன்ன டீச்சரா இருக்கலாம். அப்படின்னா 25-30 வருஷமா அந்த வார்த்தைகளை நீங்க மறக்கவே இல்லை. வார்த்தைகள் ஜீவன் தர்ற ஆசீர்வாதங்களா இருக்கலாம். இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும்னு பைபிள் நமக்கு சொல்லுது. சரி, இப்போ ஆரோக்கியமான வார்த்தைகளின் பண்புகள் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், ஆரோக்கியமான வார்த்தைகள் மக்களை கட்டி எழுப்புது. உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கிற மாதிரியும் உற்சாகப்படுத்தப்பட்ட மாதிரியும் யாராவது உணர்ந்திருக்காங்களா? ரெண்டாவது, ஆரோக்கியமான வார்த்தைகள் கிருபை தர்றதா இருக்கு. பாத்தீங்கன்னா தேவனோட வார்த்தை சொல்லுது, உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. இல்லனா வேற ஒரு வெர்ஷன் சொல்றது மாதிரி, உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை நிறைந்ததாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. சரியான அளவு உப்பு ஒரு உணவை மேம்படுத்தவும் அதோட சுவையை ரொம்ப சிறப்பானதாகவும் ஆக்குது. மூணாவது, ஆரோக்கியமான வார்த்தைகள் சரியான நேரத்துல பேசப்படுது. நீங்க எப்பவாவது ஒருத்தர் ரொம்ப சோர்வா இருக்காருன்னு கவனிக்காம ரொம்ப மோசமா பகிர்ந்துக்க விரும்பி இருக்கீங்களா? சரியான விஷயத்தை அதே நேரம் சரியான நேரத்துல சொல்றது அற்புதம்னு நீதிமொழிகள் 15:23 நமக்கு ஞாபகப்படுத்துது. உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு நெருக்கமானவங்களை காயப்படுத்துதா அல்லது உதவுதா? வார்த்தைகள் சக்தி வாய்ந்ததுன்னு பைபிள் அங்கீகரிக்குது. தேவனே, இன்னைக்கு நிறுத்தி மத்தவங்களை கட்டி எழுப்புற கிருபையுடன் கூடிய வார்த்தைகளையும் சரியான நேரத்துல பேசப்படுற வார்த்தைகளையும் தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில ஜீவனை பத்தி பேச இன்னைக்கு தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.